السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தார் ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தினுடைய பதிமூன்றாவது பிறையினுடைய ஜும்ஆவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த ஜும்ஆவில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள். நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த இரண்டாவது பத்து மக்ஃபிரத்தினுடைய பத்தாக அமையப்பெற்றிருக்கின்றது. இந்த மக்ஃபிரத்தினுடைய பத்தில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகின்ற, பாவ மீட்சியை பெறுகின்ற, பாவ மன்னிப்பு தேடுகின்ற துஆக்களை அதிகம் அதிகம் நாம் செய்து கொள்ள வேண்டும். ரமலான் நம்மை கடந்து செல்லுகின்ற பொழுது பாவ மீட்சி பெற்றவர்களில் ஒருவர்களாக நானும் ஆகிவிட்டேன் என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வருமேயானால், அந்த நம்பிக்கை நம்மை இந்த துனியாவிலும் நாளை மறுமையினால் ஆகிரத்திலும் நம்மை ஈடேற்றமடைய செய்துவிடும். நாம் கொள்ளுகின்ற அந்த நம்பிக்கை, நாம் வைக்கின்ற அந்த உறுதி, அந்த தவக்குல், அதுதான் இந்த துனியாவில் நமக்கு ஈடேற்றத்தை பெற்றுத்தரும், நாளை மறுமையினால் ஆகிரத்திலும் ஈடத்தை பெற்றுத்தரும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் பாவ மன்னிப்பினுடைய அந்த நாட்கள் எல்லாம் நிறைவு பெற்று மூன்றாவது பத்து துவங்குகின்ற பொழுது அந்த மூன்றாவது பத்தில் ஒரு சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவை அடைகின்ற அந்த முறையின் பிரகாரம் ஒற்றைப்படை இரவுகளில் நாம் வணக்க வழிபாடுகளில் நம்முடைய நேரங்களை நாம் செலவழித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவினுடைய அருள் குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த நாள் அந்த மூன்றாவது பத்தினுடைய அந்த நாட்களில் ஒரு இரவில் வருவதன் காரணத்தினால் அந்த நாள் அல்லாஹுவிடத்தில் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாளாக குர்ஆனில் அல்லாஹ் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றான். அந்த லைலத்துல் கத்ர் இரவை தேடுகின்ற அந்த முறையில் நம்முடைய நேரங்களை, காலங்களை அந்த இரா காலங்களில் அல்லாஹ் விரும்புகின்ற வகையில் நாம் செலவழித்துக் கொள்ள வேண்டும். அதை அடுத்து இஅ்திகாஃபினுடைய வணக்க வழிபாடு, அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் பத்து நாட்களும் தனித்திருந்து வணங்குகின்ற இஅ்திகாஃபினுடைய என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அமல் அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் யாராவது ஒரு ஆள் செய்தாக வேண்டும். மஹல்லாவில் இருக்கக்கூடியவர்களில் யாராவது ஒருவர் முறையாக பத்து நாட்களும் இஅ்திகாஃப் இருந்தாக வேண்டும். யாருமே இருக்கவில்லை என்று சொன்னால் அது எல்லோரின் மீதும் குற்றமாக ஆகிவிடும் என்பதன் காரணத்தினால் அதற்குண்டான தயாரிப்புகளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த இஅ்திகாஃபினுடைய வணக்க வழிபாடுகளில் அடுத்த வாரம் அதை நாம் பேசுவோம். இருந்தாலும் கூட ஒரு சுருக்கமான ஒரு செய்தி, இஅ்திகாஃப் இருப்பதற்கு வரக்கூடியவர்கள், இஅ்திகாஃபினுடைய அமலை மேற்கொள்ள வரக்கூடியவர்கள் சற்று வயது நிறைந்தவர்களாக இருந்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். அதே நேரத்தில் வாலிபர்களும் இருந்து கொள்ளலாம். ஆனால் இளம் சிறார்களை, பாவம் அறியாத, இது தவறு என்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத, இது நன்மை என்று அவர்களால் அறிந்து கொள்ள முடியாத இளம் சிறார்கள் வருகின்ற பொழுது பாக்கி இருக்கக்கூடிய இஅ்திகாஃபினுடைய மக்களுக்கும் அதில் சிரமங்கள் வருகின்றது. காரணம், அவர்கள் பெற்றோர்களோடு இருந்தால், அவர்களுடைய தந்தையோடு இஅ்திகாஃப் இருந்தால் அவருடைய தந்தை அவரை பாதுகாத்துக் கொள்ளுவார், அவருக்குண்டான தேவைகளை அவர் பூர்த்தி செய்து கொள்ளுவார், அவரை அவர் கவனத்தில் கொள்ளுவார். அவர் மாத்திரம் சின்ன பிள்ளையாக தனியாக வருகின்ற பொழுது பக்கத்திலே கவுஸ் இருக்கின்றது, பின்னால் மரங்கள் இருக்கின்றது. இரவில் தனியாக செல்ல வேண்டும், அவர் ஒது செய்ய வேண்டும். சில நேரங்களில் ஏதாவது கஷ்டங்கள் ஏற்படலாம். அந்த கஷ்டங்கள் வருகின்ற பொழுது அவரால் அதை சரி செய்து கொள்ள முடியவில்லை என்பதை கடந்த காலத்தில் நாம் கண்கூடாக கண்ட நிகழ்வு. ஆதலால் அடுத்த வாரம் இதை பற்றி நாம் பேசுவோம். இஅ்திகாஃப் இருப்பதற்கு வரக்கூடியவர்கள் இளம் சிறார்களாக இருப்பார்களே ஆனால் அவர்களுடைய தந்தை அவர்களோடு சேர்ந்து இஅ்திகாஃப் இருந்தால் அல்லது அவரை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஏதாவது நெருங்கிய சொந்தங்கள் அல்லது பொறுப்பெடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் யாராவது இருந்து இஅ்திகாஃப் வருவார்களேயானால் அவர்கள் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. பக்கத்தில் ஹவுஸ் இருக்கின்றது. ஹவுஸில் அவர்கள் சில நேரங்களில் தவறி விழுந்து விடுகின்றார், சில நேரங்களில் தவறுகின்றார்கள். அதில் கூட இருக்கக்கூடியவர்களுக்கு கண்ணுக்கு தெரிய வருகின்றது, சில நேரங்களில் தெரியாமல் போய்விடுகின்றது. இரா காலங்களில் தனிமையில் அவர்கள் கழிவறைக்கு செல்லுகின்ற பொழுது அது யாருமே இல்லாத நேரத்தில் அவர்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டு விடுகின்றது என்பதை இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுடைய இளம் சிறார்களை அனுப்பக்கூடிய அவர்களுடைய தந்தையினுடைய பெற்றோர்களுடைய கவனத்திற்கு இந்த செய்திகளை நாம் தருகின்றோம். பாக்கி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் ரமலானினுடைய இந்த பதிமூன்றாவது பிறையிலிருந்து பாக்கி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் ரமலான் மாதத்தினுடைய இந்த நடுப்பகுதியில் நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது பகுதியில் அல்லாஹ்விடத்தில் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகின்ற துஆக்களை செய்து கொள்ள வேண்டும். ஒற்றைப்படை இரவுகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவை அடைகின்ற அந்த முறையின் பிரகாரம் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அது அடுத்து வரக்கூடிய பெருநாள் தொழுகை, சதகத்துல் ஃபித்ர், அது போன்ற விஷயங்கள், அதற்கு பின்னால் ஷவ்வால் மாதத்தினுடைய ஆறு நோன்பு விஷயங்கள், அதற்கு பின்னால் வரக்கூடிய விஷயங்கள். இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேடுகின்ற இந்த நாட்களில் அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். இதில் நாம் சடைவு என்பது நமக்கு வரக்கூடாது. நான் எந்த பாவத்தையும் செய்யவில்லை, எந்த தவறுகளையும் நான் செய்யவில்லை, அல்லாஹ்விடத்தில் நான் ஏன் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று யாரும் இந்த துனியாவில் சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே நாம் வருகின்றோம். இத்தனை பேர்கள் நாம் பள்ளி நிரம்ப நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே வருகின்ற பொழுது அல்லாஹு மஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக என்று சொல்லி வலது காலை முன்வைத்து வந்தவர்கள் எத்தனை பேர்? நீங்களாகவே யோசித்து பாருங்கள். இந்த ஒரு நேரத்தில் நாம் செய்கின்ற இந்த சின்ன ஒரு தவறு நான் கூட செய்திருக்கலாம், உறுதியாக சொல்ல முடியாது. எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி வாழ்க்கையினுடைய காலங்களில் நாம் சிறுக சிறுக செய்கின்ற அந்த பாவங்கள் நிரம்ப வருகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நமக்கு மன்னிப்பு என்பது வேண்டும். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். தூய்மையானவர்களாக அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். மன தூய்மையுடையவர்களாக இந்த துனியாவை விட்டு நாம் பிரிந்து செல்ல வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த ஆர்வம் நமக்கு மேலோங்கி வருகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் நாம் பாவமன்னிப்பு தேடுவோம். அதில் நாம் எந்த விதமான குறைகளுமே வைக்க மாட்டோம், எந்த விதமான குறையுமே அதிலே இருக்காது. அதனால் தான் அல்லாஹ் குர்ஆனில் பேசுகின்றான், வலாமன் கஸப செய்யிஅத்தன் வஅஹாதத் பிஹி கதீஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதுன். யாராகிலும் ஒருவர் பாவங்களை செய் அதிகமான முறையில் சம்பாதித்துக் கொண்டு அதிகமான தவறுகளை செய்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாவங்கள் நிறைந்தவராக அவர் வருவாரேயானால் அவர் நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் அவர் சேருகின்ற இடம் நரகமாகத்தான் இருக்கும். அவர் நரகத்திற்கு உரித்தானவர், அந்த நரகத்தில் அவர் நிரந்தரமாக இருப்பார் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அந்த பாவங்களை நினைத்து பார்த்து அல்லாஹ்விடத்தில் நாம் பாவமன்னிப்பு தேட வேண்டும். பாவமன்னிப்பு தேடியதற்கு பின்னால் அந்த பாவங்களை அழிப்பதற்குண்டான நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், பாவங்களில் உயர்ந்த பாவம் எது? பாவங்களில் உயர்ந்த பாவம் எதுவென்று அந்த சஹாபி வந்து கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை சஹாபியை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் தான் உன்னை பிறக்க வைத்தான், அல்லாஹ் தான் உன்னை வாழ வைத்தான், அல்லாஹ் தான் உனக்கு ரிசுக்கு தந்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் தான் உனக்கு உயிர் கொடுத்து இந்த துனியாவில் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை நீ அருமையாக உணர்ந்ததற்கு பின்னால், அதில் உறுதியான ஒரு நம்பிக்கை கொண்டதற்கு பின்னால், அல்லாஹுவிற்கு நிகராக அல்லாஹுவிற்கு நிகராக இவர்தான் எனக்கு உணவளிக்கின்றார், இவர்தான் எனக்கு பாதுகாப்பு தருகின்றார் என்று அல்லாஹுவிற்கு நிகராக நீ இணை வைப்பதுதான் அல்லாஹுவிடத்தில் மன்னிக்க முடியாத குற்றம். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான், ஆனால் அல்லாஹுவிற்கு இணை வைக்கின்ற பாவத்தை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிப்பதில்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்ற அந்த வசனத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு மேற்கோள் காட்டி சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு இணை வைக்கின்ற பாவம் தான் துனியாவில் ஆக பெரும் பாவம் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு விளக்கம் தருகின்றார்கள். ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அதிகமான பாவங்களை செய்வதை போன்று உணர்கின்றேன், அதிகமான பாவங்களை செய்து விட்டவனை போன்று நான் உணர்கின்றேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் ஏதாவது பாவங்கள் செய்துவிட்டால் அந்த பாவத்தை மறக்கடிக்கின்ற, அந்த பாவத்தை அழிக்கின்ற ஒரு நன்மையை உடனே நீங்கள் செய்துவிடுங்கள்.
அந்த பாவத்தை அழிக்கின்ற நன்மையை உடனே நீங்கள் செய்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ் அதைத்தான் குர்ஆனில் சொல்லுகின்றான். ஃபமன் தாப மின் பஅதி ஸுல்மிஹி வ அஸ்லஹ ஃபஇன்னல்லாஹ யதூபு அலைஹி. யாராகிலும் ஒருவர் ஒரு அநியாயத்தை செய்ததற்கு பின்னால், ஒரு அநீதத்தை செய்ததற்கு பின்னால் அந்த அநியாயத்தை பாவம் என்று தவறு என்று உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் அவர் தௌபா செய்து தன்னை அவர் சரியாக்கிக் கொள்வாரேயானால் அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றான், அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றார். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நம்மையும் அறியாமல் சின்ன சின்ன பாவங்கள் நிகழலாம். நம்மால் அறிந்தும் கூட பாவங்கள் நடப்பதுதான் கை சேதத்திற்குரிய விஷயம். அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்மை அறியாமல் நடந்துவிட்டால் அல்லாஹ் நம்மை அதை மன்னித்து விடுகின்றான். அதில் நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற மனக்குறைகளை அல்லாஹ் போக்கி விடுகின்றான். ஆனால் நாமாகவே அறிந்து செய்யக்கூடிய பாவங்கள் இருக்கின்றதே, அதற்கு அல்லாஹ்விடத்தில் கடுமையான தண்டனைகள் உண்டு. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் நமக்கு எச்சரித்து சொல்லுகின்றான். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸுகளில் நமக்கு எச்சரித்து சொல்லுகின்றார்கள். ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ரிவாயத்தில் இப்படி வருகின்றது, ஒரு அடியார் பாவத்தை செய்கின்றார். தான் செய்த பாவத்தை அது பாவம் என்று அவர் உணர்ந்ததற்கு பின்னால் அவர் உள்ளத்தால் அதை குறித்து வருத்தப்படுகின்றார். அவர் உள்ளத்தால் அதை குறித்து வருத்தப்படுகின்றாரே, அது அல்லாஹ்விடத்தில் தௌபாவாக பாவமன்னிப்பாக பதிவு செய்யப்படுகின்றது. அத்தாயிபு மினல் தம்பி கமல்லா தம்பலஹு, அந்த பாவத்தை அவர் உணர்ந்து பாவத்தில் நடந்து அல்லாஹ்விடத்தில் பாவமீட்சி பெற வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தில் அல்லாஹ்விடத்தில் அவர் தௌபா செய்வாரேயானால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். பாவங்களை செய்யாதவரை போன்று அல்லாஹ் அவரை ஆக்கி வைத்து விடுகின்றான். ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அந்த வகையிலே அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற உயர்ந்த ஒரு பாக்கியம் ரமலான் மாதத்தினுடைய நடுப்பகுதியிலே மகுஃபிரத்தினுடைய பத்துகளாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். அந்த மகுஃபிரத்தினுடைய பத்தில் ஒரு ஜும்ஆவினுடைய நேரத்தில் அமர்ந்து பேசுகின்ற கேட்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் உள்ளத்தால் மனம் உருகி நாம் செய்துவிட்ட பாவங்களை எல்லாம் சொல்லி அல்லாஹ்விடத்தில் நாம் தௌபா செய்கின்ற பொழுது அல்லாஹுவால் பாவ மீட்சி பெற்றவர்களாக அல்லாஹ் நமக்கு அந்த வாய்ப்பை தருகின்றான். இதில் நாம் பொடுபோக்காக இருந்து, இதில் நாம் கவனமில்லாமல் இருந்து தௌபா செய்யாமல் விட்டுவிட்டாலும் கூட அல்லாஹ் நமக்கு அதற்குண்டான ஒரு நேரத்தை தருகின்றான். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு ஹதீஸே, இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மா லம் யுகர்கிர். எல்லா அடியார்களுக்கும் சக்கராத் ஹால் என்கின்ற ஒரு நேரம் உண்டு. அது அவசரத்தினுடைய மூத்தாக இருந்தால் கூட அதில் கூட சில நிமிடங்கள் சக்கராத்தினுடைய சூழ்நிலைகள் ஏற்படுவதுண்டு. எல்லா அடியார்களுக்கும் அல்லாஹ் இந்த துனியாவில் சக்கராத்தை வைத்திருக்கின்றான். அந்த சக்கராத்தை எல்லாம், சக்கராத்துல் மௌத்தை எல்லாம் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் லேசாக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த சக்கராத்தினுடைய நேரம் வருகின்ற வரை, அந்த சக்கராத்தினுடைய நேரம் வருகின்ற வரை நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், மாலம் யுகருகிற, தொண்டை குழிக்குள்ளால் உயிர் வந்து அந்த தொண்டை குழியினுடைய நரம்பில் அந்த எலும்பில் இருந்து மேலே உயிர் பிடுங்கப்படுகின்ற அந்த நேரத்திலே நீங்கள் பார்த்திருக்கலாம், உயிர் பிரியப்படுகின்ற கடைசி நேரத்தில் அந்த தொண்டை குழியில் இருக்கக்கூடிய இந்த எலும்பு மேலே எழுந்து வேகமாக வரும். மேலே எழுந்து வேகமாக வருகின்ற பொழுது கர்கராவினுடைய உச்சகட்டத்தில் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தவர்களுக்கு தெரியும். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அபதி, அடியார்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றான், நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றான். மாலம் யுகருகிறு, அவர்களுக்கு கருகரா வருகின்றவரை. துனியாவில் வாழுகின்றோம், அல்லாஹ் நமக்கு எல்லா வைப்புகளையும் ஆரோக்கியத்தை, உடல் சக்தியை, பலத்தை எல்லா வகையிலும் அல்லாஹ் தந்திருக்கின்றான். சில நேரங்களில் பாவத்தை செய்ததற்கு பின்னால் தௌபா செய்யாமல் நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால், அதில் நாம் பொடுவோக்காக இருந்து விட்டோம் என்று சொன்னால், கர்கராவினுடைய சக்கராத்தினுடைய அந்த கடைசி நேரம் வரை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இவன் பாவமன்னிப்பு தேடிவிட மாட்டானா, இவன் நம்மிடத்தில் தௌபா செய்து கொள்ள மாட்டானா, தான் செய்த பாவங்களை உணர்ந்து பாவமன்னிப்பு தேடிக்கொள்ள மாட்டானா என்று கடைசி நேரம் வரை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுகின்றார்கள். மாலம் யுகருகிற, கருகரா வருகின்ற வரை அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றான், கபூல் செய்கின்றான். கருகரா வந்து விடுமேயானால் அவருடைய தௌபா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. அந்த தௌபாவினுடைய சக்கராத்தினுடைய கடைசி நேரத்திலும் அல்லாஹ்வினுடைய சிந்தனை நமக்கு வேண்டுமேயானால், அல்லாஹ்வினுடைய தௌபா செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் நமக்கு இந்த துனியாவில் ஏற்பட வேண்டுமேயானால், துனியாவினுடைய காலங்களில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எழுபது தடவையாவது பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதில் எந்த விதமான குறைகளும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் ஒரு நாளைக்கு எழுபது அல்ல நூறு தடவைகளுக்கு மேலாக அல்லாஹ்விடத்தில் நான் பாணி பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். யாரு சொல்லுகின்றார்? பாவங்களை விட்டு மன்னிக்கப்பட்ட நபி, பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்ட நபி, எல்லா நபிமார்களுக்கும் தலையாய ஒரு நபி சையீதுல் அம்பியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு நாளைக்கு நான் நூறு தடவை அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கின்றேன். அப்படியானால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அந்த சக்கராத்தினுடைய கடைசி நேரத்திலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை நமக்கு நாவு சொல்ல வேண்டுமையானால், அந்த நாவு நமக்கு மொழிய வேண்டுமையானால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த காலங்களில் அதிகமான முறையில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல வேண்டும்.
அதிகமான முறையில் இஸ்திக்ஃபார் சொல்ல வேண்டும். அதைத்தான் தராவீஹினுடைய தஸ்பீகினுடைய பதினாறாவது ரக்காத்து முடிந்ததற்கு பின்னால் ஒரு அருமையான ஒரு தஸ்பீகை நாம் அனுதினம் சொல்லுகின்றோம், தினமும் சொல்லுகின்றோம். அஸ்தகுஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த தஸ்பீகை தொடர்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே வருகின்றோமே. அந்த தஸ்பீகில் அல்லாஹ் நமக்கு உயர்ந்த ஒரு பாவ மன்னிப்பை அல்லாஹ் நமக்கு தருகின்றார். அந்த வாய்ப்பை நாம் இழந்து விடக்கூடாது, அந்த வாய்ப்பை நாம் தவற விட்டு விடக்கூடாது. எல்லோரும் எழுந்து செல்லுகின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஏதாவது உபாதைகள் இருக்கலாம், கழிவறைக்கு செல்லலாம், அல்லது ஏதாவது பசி இருக்கலாம், அல்லது நோய்கள் இருக்கலாம், ஏதாவது காரணங்கள் இருக்கலாம். எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் தொழுகையில் நாம் இடை இடையில் எழுந்து செல்லுகின்ற பொழுது, வித்திர்வாஜிப் தொழாமல் நாம் செல்லுகின்ற பொழுது அதில் ஏற்படக்கூடிய அந்த பாவ கரைகள் இருக்கின்றதே, அல்லாஹுவிடத்தில் நாம் பாவம் மன்னிப்பு தேடினால்தான் அல்லாஹ் மன்னிப்பான். அந்த தஸ்பீகில் அவ்வளவு பெரிய ஒரு நன்மை வருகின்றது. அஸ்தகுஃபிருல்லாஹல் அஸீம் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் மின் குல்லி தம்பின் வ ஹதீஅத்தின் வ அதூபு இலைஹி என்று நாம் ஓதுகின்றோமே, அந்த தஸ்பீகை நீங்கள் எடுத்து பாருங்கள், அதை நீங்கள் மனனம் செய்யுங்கள். அந்த ஒரு தஸ்பீகை நீங்கள் ஓதிக்கொண்டாலே போதும், அதில் அல்லாஹ் நமக்கு அவ்வளவு பெரிய பாக்கியத்தை தருகின்றார். அதனால் தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாள் ஆখিরাத்தில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் வருகின்ற பொழுது எந்த தீனாரும் எந்த திருகமும் எந்த காசும் பயனளிக்காத அந்த நேரத்தை குறித்து நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லா யகூன தீனாரும் வலா திர்ஹமுன் இன் கான லஹு அமலுன் சாலிஹுன் உகித மின்ஹு பிகத்ரி மக்லிமதி. அல்லாஹுவை நாம் சந்திக்க செல்லுகின்றோம். அல்லாஹுவை சந்திக்க செல்லுகின்ற பொழுது ஒரு அடியார் இப்படி வருவார், நிரம்ப நன்மையான மூட்டைகளை சுமந்து கொண்டு வருவார். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், கை செய்த வாதி கை செய்த வாதி யார் என்பதை குறித்து சொல்லுகின்றார்கள். நிரம்ப மூட்டைகளை சுமந்து கொண்டு வருவார். அல்லாஹ் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு மலாய்க்கத்துமார்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு நெருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவருக்கு பின்னால் ஒரு மனிதர் வருவார். யா அல்லாஹ், இவர் எனக்கு இந்த அநீதத்தை செய்திருக்கின்றார், எனக்கு இந்த பாவத்தை செய்திருக்கின்றார், எனக்கு இந்த குறைகளை இவர் வைத்திருக்கின்றார் என்று அல்லாஹுவிடத்தில் அவரால் அநீதம் இழைக்கப்பட்ட ஒரு மனிதர் வந்து முறையிடுகின்ற பொழுது அல்லாஹ் பார்ப்பான், அவருடைய நன்மையினுடைய மூட்டைகளை எல்லாம் எடுத்துக் கொடுப்பார். ஒவ்வொருவராக வருவார்கள், இவர் எனக்கு இப்படிப்பட்ட பாவங்களை செய்தார், இவர் எனக்கு இப்படிப்பட்ட குற்றங்களை செய்தார் என்று நன்மைகளை சுமந்து கொண்டு வரக்கூடிய அந்த நபரின் மீது பின்னால் வரக்கூடிய மக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் அவரை குறித்து முறையிடுவார்கள். அவர் சுமந்து கொண்டு நன்மைகளை சுமந்து கொண்டு வந்தாரே, எல்லா நன்மைகளும் அவரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அநீதம் செய்யப்பட்ட மக்களுக்கு, மோசடி செய்யப்பட்ட மக்களுக்கு அவை இந்த நன்மைகள் பகிர்ந்து கொடுத்ததற்கு பின்னால் அதற்கு பின்னாலும் சில நபர்கள் நிற்பார்கள். யா அல்லாஹ், எனக்கு இவர் இப்படிப்பட்ட அநீதத்தை செய்திருக்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது நன்மைகளை சுமந்து கொண்ட அந்த மனிதர் எந்த நன்மைகளும் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் பார்ப்பான். அல்லாஹ்விடத்தில் யார் முறையிடுகின்றார்களோ அவர்களுடைய பாவச் சுமைகளை இவரின் மீது அல்லாஹ் சுமத்துவார்.
அவருடைய பாவ சுமைகளை இவரின் மீது அல்லாஹ் சுமத்துவான். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள். ஏதாவது நன்மைகள் இருந்தால் அவரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எடுத்துக் கொடுக்கப்படும். எந்த விதமான நன்மைகளும் இல்லை என்று சொன்னால் அவருடைய பாவங்கள் இவரின் மீது சுமத்தப்படுகின்றது. ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கண்ணீர் மல்க சொன்னார்கள், இவர்தான் முஃப்லிஸ் என்றார். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். யாருக்கும் எந்த வகையிலும் இந்த துனியாவில் நாம் அநீதம் செய்யக்கூடாது. யாருக்கும் எந்த வகையிலும் சிரமத்தை தரக்கூடாது. யாராலும் நமக்கு சிரமங்கள் ஏற்படக்கூடாது. இந்த ஜும்ஆவில் இப்படி ஒரு நல்ல துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் செய்து கொள்வோம். இன்றைக்கு உலகமெல்லாம் பார்க்கின்றோம், முஸ்லிம்கள் அநியாயமான முறையில் அவர்கள் அழிக்கப்படுகின்றார்கள், அநியாயமான முறையில் அவர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள், அநியாயமான முறையில் அவர்களுடைய உடல் பொருள்கள் எல்லாம் சூறையாடப்படுகின்றது. அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி அதுதான், பலாமன் கசப செய்யத்தன் வஹாதத் பிஹி ஹதீஅத்துஹு. நீங்கள் அநியாயக்காரர்கள், உங்களுடைய அட்டூழியங்களை அல்லாஹ் விட்டு வைத்திருக்கின்றான், நீங்கள் அநீதம் செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் அதற்குண்டான கேள்வி கணக்கிற்கு அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக அகில உலக மக்களுக்கும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான். யாருக்கும் எந்த வகையிலும் அநீதம் செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற நம்முடைய இந்த சமூகத்திற்கு அந்த பாதிப்பு வருகின்றது என்று சொன்னால் ஒரு கணம் நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதை தவிர வேறு எந்த வழிகளும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நன்மைகளை சுமந்து கொண்டு வரக்கூடிய அந்த மனிதர் அவருடைய நன்மைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு விடுகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் முஃப்லிஸாக கைசேதவாதியாக நின்று கொண்டிருப்பார். அவரை குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கின்றேன் என்று ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களேயானால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் செய்துவிட்ட பாவங்களை நாம் உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். ஒரு பக்கம் அது பெற்றோர்களுக்காக இருக்கலாம், ஒரு பக்கம் அல்லது குழந்தைகளுக்காக இருக்கலாம், ஒரு பக்கம் அல்லது சொந்த பந்தங்களுக்காக இருக்கலாம், அல்லது நம்மோடு வாழக்கூடிய நண்பர்களுக்காக இருக்கலாம், அல்லது நம்மோடு வாழக்கூடிய மக்களுக்காக இருக்கலாம். அந்த வகையிலெல்லாம் அந்த பாவங்களை தவறுகளை நினைத்து நினைத்து பார்த்து அல்லாஹுவிடத்தில் நாம் தௌபா செய்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது தூய்மையானவர்களாக, நன்மைகளால் நிரப்புமானவர்களாக, பாவமீட்சி பெற்றவர்களாக அல்லாஹுவை நாம் சந்திக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த ரமதான் மாதத்தினுடைய இரண்டாவது பத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். பாக்கி இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களில் நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அஸ்தகஃபிருல்லாஹ் என்று சொல்வதற்கு எந்த விதமான சிரமங்களோ கஷ்டங்களோ தேவையில்லை. அஸ்தகஃபிருல்லாஹ் என்று சொல்வதற்கு எந்த விதமான நேரங்களையும் நாம் ஒதுக்க தேவையில்லை. நடக்கின்ற பொழுது அஸ்தகஃபிருல்லாஹ், உட்காருகின்ற பொழுது அஸ்தகஃபிருல்லாஹ், தூங்குகின்ற பொழுது அஸ்தகஃபிருல்லாஹ், இப்படி எல்லா நிலைகளிலும் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று இந்த ரமதான் மாதத்தினுடைய இந்த நடுப்பகுதியில் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற இந்த மக்ஃபிரத்தினுடைய நாட்களில் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது நிச்சயம் அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணம் நமக்கு மேலோங்கி நிற்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. வாழ்வினுடைய காலங்களில் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்துவிட்ட எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. வாழ்வினுடைய காலங்களில் அல்லாஹுவால் வெறுக்கப்பட்ட, அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட பெரும் பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்குமே ஆனால் இந்த ரமதான் மாதத்தினுடைய இந்த ரமதான் மாதத்தினுடைய இரண்டாவது பத்தினுடைய மகுஃபிரத்தினுடைய பகுதியினுடைய பொருட்டால், நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த ஜும்ஆவினுடைய பொருட்டால் அப்படிப்பட்ட எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. நம்முடைய பாவங்களை, நம்முடைய பெற்றோர்களுடைய பாவங்களை, நம்முடைய ஆசிரியர்களுடைய பாவங்களை, நம்முடைய குழந்தைகளுடைய பாவங்களை, நம்மோடு வாழக்கூடிய எல்லா மக்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அவர்களை எல்லாம் எந்த விதமான பாவ கரைகளும் இல்லாமல் தூய்மையான மனிதர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்தருள் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.